சிட்டி லைட்ஸ் பிக்சர்ஸ் சார்பாக டூ கே லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியம் அவர்களுக்கும், இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும், அனைத்து டெக்னீஷியன்களுக்கும், இந்த விழாவின் கதாநாயகனாக ஜாக்கு இருந்தாலும் கதாநாயகி இருந்தாலும், இன்னும் சொல்ல போனால் இந்த விழாவின் நாயகர்கள் புரட்சிக்காரர் வந்து விழா நாயகன் அவங்களுக்கெல்லாம் நடத்தப்படுற ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியான வணக்கத்தை இரு கரம் கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல பேசுறதுக்கு முன்னாலே இங்கே இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம், ஏன்னா இந்த படத்துக்கு ramarajan வந்திருக்காரு, டூ கே சோலோஸ் அண்ணா நல்ல இந்த படத்துக்கு வந்திருக்காரு ramarajan, என்ன விஷயமா இருக்குமோன்னு ஒரு சின்ன ஸ்வாப் இருக்கும். ஆனால் எதுவுமே வரைக்கும் இந்த படத்துக்கு ப்ரெஸ் மீட் நான் போனது கிடையாது. அதுக்கு நான் வந்திருக்க காரணம் என்னென்னா, அன்புக்குரிய டைரக்டர் suseenthiran சார், அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ், ஒரு குவாலிட்டியாக படம் நிறைய நல்ல டைரக்டர் suseenthiran. அவருடைய மாமா அவர்கள் கலைச்செல்வன் மணப்பாறை, அவர் ஏன் அவர் தான் என்னை கூப்பிட்டாரு. ஏன் நான் கலைச்செல்வன் கூப்பிட்டு உடனே போயிட்டேன்னா, நான் முதல் முதலாக அறிமுகம் நம்ம ஊர் நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அண்ணன் கலைச்செல்வன் அவர்களுக்கு ஒரு ஃபைனான்சியர், அவர் இந்த படத்தை எடுத்தவர், அவருடைய முப்பத்தெட்டு வருட நண்பர், அவருடைய அழைப்பில் கலந்துக்கிட்டேன். கலந்து ரொம்ப சந்தோஷம். suseenthiran சார் ஏற்கனவே நான் மாறி ராஜானா ஸ்டுடியோ பார்க்கும்போது நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு நல்ல மனிதர், நல்ல டைரக்டர். இன்னைக்கு வந்து எல்லார் வாயிலையும் முணுமுணுக்கிற சினிமாவுடைய வார்த்தை வந்து two kids two K kids two K kids two K சொல்றாங்க. லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே எல்லா இந்த காலம் இல்லை அந்த காலம் இல்லை, இனிமே வரப்போற காலமே லவ் ஸ்டோரி இனிமே நிற்கும். காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத ஒன்று. அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள காலகட்டம் தான் சினிமா. ஃபர்ஸ்ட் நம்ம எஸ்கேப் ஆகணும் லவ் ஸ்டோரி தான். ஆனால் எல்லாரும் புலவ வார்த்தையை சொல்றாங்க. டூ கே லவ் ஸ்டோரின்னு சொல்லும்போது ஈஸியா மக்களுக்கு புரியும், பார்க்க ஒரு ஆர்வம் வரும். ரெண்டு பாட்டு போட்டு காமிச்சாங்க. அது இன்னைக்கு தமிழ்ல எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. Cameraman, editor, music director, Imman sir எல்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சுஜானா சார் லவ் ஸ்டோரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கும். மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்ச நேரம் போகும், இன்ட்ரோலு, அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாதம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அந்த படத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிகையாளர் தான் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க சொன்னா தான் அவங்க நீங்க சொல்லுவீங்க. ரிலீஸ் படம் ரிலீஸ் வெளியே வரும்போதே வந்து நீட்டிடுவீங்க, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இதெல்லாம் அப்படி கிடையாது. இப்போ எல்லாம் சொன்னா டக்கு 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 சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க. அதனால மக்கள் அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் படம் நல்லா இருக்குமா இல்லை அப்படின்னு. ஆனால் எந்த காலத்தையும் தோல்வி இருக்கலாம். Real subject, family subject, C I D subject, love story, love story என்னைக்கு ஃபெயில் ஆகாது. அது புதுமுகமாக ஆக்கியிருக்காங்க. நிச்சயமாக காதல் கதை நடிச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும். இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க A centre, B centre, C சென்டர்னு. இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு, பிஎன்சி அருமையாக போகும், ஏ சென்டர் போவாங்க. அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்ற மாதிரி இன்னைக்கு ப்ரொடக்ஷன்ல வந்து A production, B production, C production. A production படத்துக்கு வந்து இன்னைக்கு எதுவுமே எதுவுமே தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ண போறாங்க, அந்த படம் ஓட போக ஒரு மாதம் காசு அள்ளி போறாங்க. ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள், அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள், அவங்க வந்து படம் பெரிய விஷயம். அந்த வகையில இந்த புதுமுகங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணியரை நான் மனதார பாராட்டுகின்றேன். இது போல தயாரிப்பாளர் முன்வர வேண்டும். படத்தை நல்ல படத்தை நல்ல டைரக்டர் வைத்து பண்ண கண்டிப்பா படம் ஓடும், ஓடாம இல்லை. சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க. என்னைதான் பொழுதுபோக்குக்கும் சினிமா தான். அந்த சினிமா தான் பொழுதுபோக்கா இருக்கும். லவ், ரொமான்ஸு, காமெடி, ஃபைட்டு, பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ்னா கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும். அதில் வந்து உண்மையிலே சார் மிகப்பெரிய ஒரு கில்லாடி, ஒரு கிரியேட்டாக ஒரு நல்ல ஒரு கேரண்டியாக பண்ணக்கூடிய ஒரு கிளாரிட்டியாக பண்ணக்கூடிய டைரக்டர் சார். அவர் படம் இந்த படம் ஃபியூச்சர் லவ் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் வச்சிருப்பாரு. நீங்களும் நல்ல விஷயம் கொண்டு சேர்க்கணும். நல்லா தான் போட்டி இருந்தாலும் பரவாயில்ல, மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி சொல்லி போங்க. ஏன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நானும் எல்லா நடிகர்களுமே புதுமுகம் வந்தவர்கள் தான். அதனால் புதுமுக நடிகர்களுக்கு வாழ்த்துக்கள். அனைவர் படம் எல்லாருமே மறுபடியும் வரும். ஜெயபிரகாஷ் எல்லாம் நான் பல படம் பார்த்துருக்கேன். அப்போ என் படம் எப்படியாவது ஒரு படம் தர போடலாம்னு நினச்சிட்டு என்ன சேர்க்க முடியல. அது இன்னும் வினோதினி கூட சாமி படம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்து தெரியல. அதில் கொஞ்சம் ஃபேமிலியாக இருந்தீங்க, மாறினா தெரியும் தெரியும் அது தெரியல.
Two K two K lifestyle.
ம் அது தெரியல. அதில் கொஞ்சம் ஃபேமிலி அந்த படத்தை நாங்கள் போய் வினோதினி சொல்லும்போது பேர் என்ன நம்ம பேர் சொல்கிறவங்க பார்த்தா அவங்க பார்த்தா அமெரிக்கா வந்தாங்க, ஆள் தெரியல, மாறிட்டாங்க. என்ன முடியல விரிச்சு போடுவோம்னு தெரியல எனக்கு.
ஆமாம்.
ஸோ அது மாதிரி ஜெயபிரகாஷ் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா படம் நான் பார்த்துருக்கேன், மைனூட்டாக இருக்கு. என்னுடைய சப்ஜெக்டில் ஒரு கேரக்டருக்கு வருவாங்க எடுக்கிறதுல வச்சு நான் அதை மூவ் பண்ண முடியல. அது மாதிரி நடித்த நடிகர்கள் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும். அது எல்லா டெக்னீஷியன் அருமையாக பிடிக்கணும், மறுபடியும் டெக்னீஷியன் படம் வரணும். இன்னும் சொல்ல போனால் இந்த படம் அறிமுகமான கதாநாயகன் தான் இப்படம் அவர் மேற்கொண்டும் படம் பண்ணணும். அது மாதிரி விஜயகாந்த் சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் என்று பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பாளருக்கு அவர் நூறு ரூபா போட்டா ஐம்பது ரூபா லாபம் வேண்டாம், முப்பது ரூபா போதும், இருபது ரூபா போதும். அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்படத்துறை மிக பிரமாதமாக இருக்க வேண்டும். அனைவரும் திரைப்படத்துறையை தயாரிக்கிற எண்ணம், அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கை வர வேண்டும். ஏன்னா இடத்தை எடுத்தா போனா வச்சுட்டு இல்லாம ஏதோ ஒன்று செஞ்சு ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் தேர்ட்டி டேஸ் மேக்சிமம் அவ்வளவுதான். நான் படத்தை கணக்கு அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒரு இந்தியா பிலிம் டக்கு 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 டக்குன்னு முடிப்பாங்க. ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. இப்போ பூரா கீப் பண்ணுறதுனால அது சிப்பு வச்சுருவாங்க, ஒத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தேர்ட்டி டேஸ்க்குள்ள அருமையான ஒரு படத்தை பண்ணி அதுக்கு two K love story பேர் வச்சு இந்த காலத்துக்கு பிறந்த மாதிரி ஒரு காதல் கதை எடுத்துரு.
முடித்திருக்கும் அருமைக்குரிய அன்பு சகோதரர் அருமைக்குரிய டைரக்டர் suseenthiran சாருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி தயாரிப்பாளருக்கும் இதில் நடித்த நடிகர்களுக்கும் அனைவருக்கும் மென்மேலும் நீங்கள் வர வேண்டும், தொடர்ந்து படங்கள் பண்ண வேண்டும். மே மென்மேல் மென்மேல் படங்கள் உங்களுக்கு புக்காக கண்டிப்பாக வருத்தப்படாங்க, நிச்சயமாக நல்லா இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடகங்களுக்கும் எனது வணக்கத்தை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், ஒரே ஒரு டூ கே லவ்வுக்கும்,
தொகுத்து வழங்கிய கைதா மேடம் சைலண்ட் தான் சொல்லிட்டு பின்னாடி போயிட்டாங்க அவங்க. கைதா மேடமா
அதாவது கரகாட்டக்காரன் லவ்வுக்கும் டூ கே லவ்வுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுங்க.
அவங்க வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க. ஆ, சார்
அதான் கரகம் இருக்கு, கரகம் தான், அவ்வளோதான்.
உங்க படத்துக்கு தான் கேட்க.
இல்லைங்க, அவங்க அது ச- அவங்க பதட்டமா இருக்காரு சதீஷ். வாங்க வாங்க. ஆ சார் வாங்க சார், ஹீரோ லான்ச் பண்ணிடுவோம். ஹீரோ லான்ச் பண்ணிடலாம் வாங்க.
இந்த கா இந்த காலம் two K two and half K two K ஒன்னே கால் ஒன்னே முக்கால் ஒன்னே கால் எதுவாக இருந்தாலும் சினிமா சினிமா மாறாது.
காதல் காமம் எல்லாம் ஒரே தானே, வாங்க.
அது சினிமா மானுஷியா சொல்றான், சினிமா தான் அது. அதனால எல்லாம் கரெக்ட். சும்மா ஸ்டைலிஷ் அப்போ வந்தது அந்த காலத்திலேயே எல்லா படம், புராண படம் வந்தது, காமெடி படம் வந்தது, ஜெம்ஸ் படம் வந்தது, ஆக்ஷன் படம் வந்துச்சு, லவ் படம் வந்துச்சு, எல்லாமே இல்லாம இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒரு கேரி பண்ணாங்க. அதனால எந்த படம்ன்றது இல்லை, சினிமா. சினிமா என்ன ஆரோக்கியம். சினிமாவில் என்ன பண்ணணும், ஒரு ஓப்பனிங், டைட்டில், பாட்டு, காமெடி, ஒரு ரொமான்ஸ் பாட்டு, காதல் பாட்டு, இன்ட்ரோலு, ஒரு நல்ல கிளைமாக்ஸ், படத்தை முடிச்சா போதும். அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும். அதுக்கப்புறம் நீங்க பத்திரிக்கை போது இன்னும் பிசினஸ் பெருசா வாய்ப்பு இருக்கு. போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம படம் வந்தாலே போதும், வரணும், படம் ஓடணும், மக்கள் நல்லா நல்லா இருந்து பார்ப்பாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.
Thank you.